ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிய உள்ள ஆடி மாத பலன்களை என்னன்னு பார்க்கலாம். இதில் இந்த இந்த பலன், அதாவது துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு உண்டான பலன்கள், இதில் யாரெல்லாம் கோடீஸ்வரராவாங்க அப்படின்னு ஒரு தலைப்பை கொடுத்துருக்குறோம். ஏனென்றால் இது வந்து இந்த ஆடி மாத பிறப்பு என்பது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் அப்படின்னு அர்த்தம். உத்தராயண காலம் என்பது கழிந்து தட்சிணாயனம் ஆரம்பம் ஆகின்றது. உத்தராயண காலம் என்பது ஆறு மாத காலம், தேவர்களுக்கு ஒரு பகல் பொழுது. அது அது முடிந்த பின் தொடங்குகின்ற இரவு பொழுதின் ஆரம்பம், அதாவது ஆனி மாத கடைசி நாளும் ஆடி மாதத்தின் முதல் நாளும் சந்திக்கின்ற அந்த வேளை இருக்குது இல்லையா, அதை விஷ வேளை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நம்ம குடும்பத்தில் வீட்டில் வந்து மாலை மயங்குற நேரத்தில் வந்து சாப்பிடப்படாது அப்படின்னு ஒரு கணக்கு அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க. அது விஷமாக போயிரும்பா, அதாவது விஷ வேளை, அதில் சாப்பிடக்கூடாது அப்படிம்பாங்க. இல்லைன்னா கூட பேய் உட்காந்து சாப்பிடும்பா அப்படின்னு பயமுறுத்தி வைப்பாங்க. அதாவது எதுக்காக சொன்னாங்கன்னா, அந்த வேளையில் சாப்பிடக்கூடிய உணவு சரியாக ஜீரணமாகாது. அந்த ஜீரணமாகாதுன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. அதனால் அந்த ஒரு பயத்தை கொடுத்து இப்படி செஞ்சால் இப்படி ஆயிரும், அப்படி போயிரும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தினா தான் மக்கள் வந்து கேட்பாங்கங்கிறதுக்காக அதை சொல்லி வச்சாங்க. அதே போலத்தான் அது வந்து அந்த ஜீரணமாகாது அப்படிங்கும்போது உடல்நல கோளாறு ஏற்படும் என்பது ஒரு கணக்கு வந்துருது. அந்த ஆறு மாத காலத்தில் அந்த ஆறு மாத காலத்தில் வாழ்க்கை சிறப்பாகவே இல்லை. இனியாவது நல்ல பொழுது பிறக்குமா? இந்த மாறுகின்ற பொழுதில் நமக்கு வாழ்க்கையில் யோகங்கள் அல்லது சிக்கல்கள் மாற்றங்கள் அடையுமா? அந்த யோக நிலைகள் வந்து சேருமா? நாம் எதிர்பார்க்கின்ற காரியம் நடக்குமா என்பதற்காகத்தான் இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறேன். இவங்களுடைய ராசியும் கூட, அதாவது காலதேவனுடைய கணக்கின்படி உங்களுடைய ராசியும் மாலை அந்த ஆறு மணி முதல் எட்டு மணிக்கு உண்டான காலம் தொடங்கி விடுகின்றது. அதாவது மேசம் எட்டு மணி, ரிஷபம் பத்து மணி, மிதுனம் பன்னிரெண்டு மணி, கடகம் ரெண்டு மணி, சிம்மம் நான்கு மணி, கன்னி ஆறு மணி. ஆறு மணி கழிந்து அடுத்த எடை அடுத்த பொழுது பிறக்கின்ற ஒரு ராசியாக உங்களுடைய ராசி அமைந்திருக்கின்றது. காலதேவன் கணக்கு வந்து மேச ராசி முதல். உத்தராயண புண்ணிய காலம் என்பது வந்து தை முதல் நாளில் இருந்து ஆனி முப்பது, ஆனி கடைசி வரை.
அதே போல தட்சிணாயன காலம் என்பது வந்து ஆடி ஒன்று முதல் மார்கழி கடைசி தேதி வரை இந்த மாதிரியாக பிரித்து ஆளப்படுகின்றது. இந்த சூரியன் நகர்வு அதைத்தான் அந்த மாதிரி சொல்லுகிறது. உத்தராயணம் என்றால் சூரியன் வடக்கு நோக்கி நகர்வதாக அது கணக்கு. உண்மையிலே அவர் வடக்கு நோக்கி அவர் நகரல்ல, பூமி வந்து அந்த மாதிரி தெற்கு நோக்கி சுத்துறது தான் அந்த மாதிரி நமக்கு பார்வை வடக்கு முகமாக அது போறது போல இருக்கிறதுனால உத்தராயண காலம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. தட்சிணாயன காலம் என்பது தெற்கு நோக்கி செல்வதாக அது இருக்கும். இந்த மத்தியம பீரியட்ல வந்துதான் சூரியன் மத்தியில நமக்கு தெரியலன்னா இந்த சாயல் அந்த கோடி அந்த கோடியில காணப்படும். இந்த வெயில் கூட சாயலா விழும், பார்த்துருப்பீங்க. அதன் அது போல அதைத்தான் இந்த காலகட்டத்தில் இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு கேட்கறதுக்காகத்தான் இந்த மாதிரி போட்டிருக்கு. அந்த மறு அந்த இரவு பகல் பொழுது கழிந்து விட்டது தேவர்களுக்கு. அவருடைய இரவு பொழுதுலையாவது அவங்க ஓய்வு எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு ஏதாவது சிக்கலை கொடுக்காமல் இருப்பாங்களாம். முதல்ல மனுஷனுக்கு தேவை சிக்கல் சங்கடம் உண்டாகாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அதாவது சாப்பாட்டுக்கு முதல்ல வழி வேணும். சாப்பாடு இருந்துச்சுன்னா தான் மற்றதெல்லாம், நகை நட்டு ஆபரணம் சொந்த வீடு வண்டி பைக்கு காரு வசதி எல்லாம். முதல்ல அடிப்படை உரிமை தேவை என்ன? உணவு, தண்ணீர், இதெல்லாம் வேணும். அதாவது உணவு, அதாவது உயிர் வாழ்வதற்கு உண்டான உணவு, உறைவிடம், தண்ணீர், இவைகள் கண்டிப்பாக இருக்கணும். இதனை அடுத்ததான் மற்றதெல்லாம். ஒரு மனிதனுக்கு தேவை அதெல்லாம். ஆக இதுக்கு சங்க இதுக்கே சங்கடமா இருந்துகிட்டு இருக்கு. அதாவது சாப்பிடக்கூட நேரம் இல்லை, சாப்பாடு இருந்தும் நேரம் இல்லை. சில பேருக்கு, நிறைய பேருக்கு சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி இப்போ இந்த காலத்தில் வந்து தண்ணீரை கூட காசு கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகி விட்டது. இப்படிப்பட்ட காலத்துல தான் நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆகையினாலே சிக்கல்கள் சங்கடங்கள் வராமல் இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கிறதாக ஆகிவிட்டது. இந்த காலகட்டத்தில் அந்த ஆடி மாதம் முதல் நாளன்று, அதாவது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினத்தில் இந்த கிரக கூட்டங்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், துலா ராசியில வந்து எந்த கிரகமும் இல்லை. ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர நீச்சபங்க ராஜயோகத்தோடு அமர்ந்திருக்கின்றார். மூன்று நான்கு சுத்தம். ஐந்தாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணம் ஏறிய சனி பகவான் வக்கரத்துல இருக்கின்றார், உங்களுடைய யோகாதிபதி. ஆறாம் இடத்துல மீனராகு, ஏழாம் வீடு சுத்தம். எட்டாம் இடத்துல ரிஷப செவ்வாய் பகை பெற்ற ரிஷப வியாழன். ஒன்பது சுத்தம். பத்துல கடக சூரியன், கடக புதன், கடக சுக்கிரன். பதினொன்று சுத்தம். பனிரெண்டில் கன்னி கேதுவாக அமரப்பெற்றிருக்கின்றார்கள். இந்த சீன் உங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வரிசையாக பார்க்கலாம். துலாம் ராசி ஆகிய உங்களுக்கு ராசி நாயகன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கின்றார்.
ராசி நாயகன் கடகத்தில், கடகம் என்பது சரவீடு, இந்த சரத்துல இருக்கின்றார். இது வந்து ஆடி மாதம் என்பது வந்து பராசக்திக்கு உரிய மாதம், கடலுக்கு சொந்தமான மாதம். பெண் அப்படின்னு சொன்னாலே அவள் சரம் என்றுதான் அர்த்தம். அதாவது புழு பூச்சி அப்படிங்கிறதுல புழு வந்து அந்த இடத்துலயே இருக்கும். அதுக்காகத்தான் அந்த காலத்துல கேட்டாங்க, என்னப்பா கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சே, ஒரு புழு பூச்சி கூட இல்லையா அப்படிம்பாங்க. புழு என்றால் ஆண் பிள்ளை, பூச்சி என்றால் பெண் பிள்ளை. இந்த மாதிரி சூசகமாக கேட்பாங்க. எந்த ஆண் பிள்ளை புழு அப்படின்னு சொன்னால் புழு உற்பத்தியான இடத்துல அந்த இடத்துல தான் கிடக்கும். பூச்சி அப்படி கிடையாது, உற்பத்தியான இடமா ஒன்று இருக்கும், அது பறந்து அது வாட்டு போயிடும், வேற இடத்துக்கு போய் பறந்து போயிடும். அது என்னன்னா பெண் பிள்ளைகள் வந்து பிறக்கிறது ஒரு இடம், வாழ்க்கைப்படுவது ஒரு இடம். அதனால தான் அதை அந்த மாதிரி வார்த்தையை சொல்லி வச்சாங்க. அது வந்து பெண் அப்படின்னு சொன்னாலே சரம் அப்படின்னு அர்த்தம். அது ஜலம், தண்ணீர், குளம், குட்டை, அதே போல சமுத்திரம், கடல், இதெல்லாம் அந்த பெண்ணைத்தான் குறிக்கும். அதுக்காகத்தான் அந்த கடல் மாதம் என்று சொல்லக்கூடிய கடக மாசம் என்பது பராசக்திக்கு சொந்தமான மாதம், சந்திரனுக்கு சொந்தமான வீடு. சந்திரன் நிலையற்றவர், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை கடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுவென்றால் அது சந்திரன் தான். ஆக அவர் வந்து ஒரு சரம், சரத்துக்கு உடையவர். அப்படிப்பட்டவருடைய வீட்டில் போய் உங்களுடைய ராசி நாயகன் இருக்கின்றார். ஆக ராசி நாயகன் சரத்துல போய் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அப்போ உங்களுக்கும் சரம், அதாவது அலைச்சல் திருச்சல் என்பதை விட ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு குடி போகவோ அல்லங்கில் உத்தியோக மாற்றமோ அல்லங்கில் தொழில் மாற்றமோ வியாபார மாற்றமோ ஏற்பட போகின்றது என்பது அர்த்தம். ஏன்னா சில பேர் வந்து தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களே வெளி நாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ போய் வியாபாரம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சில பேர் உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து நீண்ட தூரத்தில் ஒரு ப அதாவது மாற்றம் கொடுத்து விடுவாங்க, டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் இந்த பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின் ஆரம்பம் ஆகின்றது. ஆக குடும்பத்தை விட்டு வேறிடம் அல்லங்கில் குடும்பத்தோடு வேறிடம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இது அமைகின்றது. ஆகையினால நிச்சயமாக துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு இடப்பெயர்ச்சி, இடமாற்றம் என்பது உறுதி செய்யப்படுகின்றது. அந்த மாதத்தில் அந்த தகவல் கிடைத்து விட்டாலும் கூட தொடர்ந்து அது மாற்றம் ஏற்படக்கூடியதாக அமையப்பெறுகின்ற மாதம் இந்த மாதம். அதே கிரகம் எட்டுக்கும் சொந்தக்காரனாக ஆகி அவர் பத்தாம் இடத்துல இருக்கின்றார். சரி, வீடு கொடுத்த அந்த சந்திரன் என்ன ஆனாரு அப்படின்னு அதையும் பார்க்கணும் இல்லையா? வீடு கொடுத்த சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்து, ரெண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு என்ற வீடு, அந்த வீட்டிலே அமர்ந்து அந்த வீட்டு வீடு கொடுத்தவனாகிய செவ்வாய் அந்த வீட்டுக்கு நேர் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அது வந்து நீச்ச பங்க ராஜ யோகம் ஏற்பட்டிருக்கிறது என்று அர்த்தமாகும். பத்துக்கு உடையவன், அந்த வீடு கொடுத்த பத்துக்குடையவனாகிய சந்திரன் ரெண்டாம் இடத்துல அமர்ந்து இருக்கின்றாராக இந்த ரெண்டாம் இடத்துல இருப்பது வந்து நீசம் ஆயிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. நீச்ச பங்க ராஜயோகம் பெற்று விட்டார். ஆகையினால அவர் வந்து நீங்க இடம் மாற்றம் ஏற்பட்ட பின் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் என்பது தொடங்குகின்றது. இதுதான் உங்களுடைய சூட்சும விஷயம். அதே சமயத்துல பத்தாம் இடத்துல போய் அவர் இருக்கின்றார். பத்தாம் இடத்துல சூரியன் புதனோடு சேர்ந்த அந்த சுக்கிரன், எட்டாம் இடத்துக்கும் சொந்தக்காரனாக விளங்குகின்ற இந்த சுக்கிரன் எட்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்தில், எட்டாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்துல இருப்பது நல்லதுதான். எட்டுக்குரியவன் மூன்றிலே அமர்ந்தால் சரம், அதாவது வெளியே வெளியேறிய பின், ஒரு இடத்திலிருந்து வெளியேறிய பின் வாழ்க்கை சரம் என்பது உயர்கின்ற ஒரு காலகட்டமாக அமைந்துவிடும். அதோடு ஒன்பது பன்னிரண்டுக்கு அதிபதியாகிய அந்த புதன் என்பவரும் சூரியனோடு சேர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்து காணப்படுகின்றார். ஒரு பாக்கியாதிபதியோடு இந்த லக்னேசன் இணைந்து இருப்பது வந்து நல்ல யோகம். ஆக நீங்கள் எதிர்பார்த்த கனவுகள் வந்து நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக விளங்கும் என்பது பொருள். இதுல சில பேருக்கு வந்து வெளிநாடு பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய நபர்கள் வந்து இந்த மாதத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அந்த செய்தி, நல்ல செய்தி தேடி வந்துடும். வெளிநாடு, வெளி மாநிலம், தூரத்து தே தூர தேசத்துல, அதாவது இருப்பிடத்திலிருந்து ரொம்ப தூரத்துல போய் நம்ம வேலை பார்க்கணும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல செய்தியாக அமைந்திருக்கின்றது. பத்தாம் பதியாகிய சந்திரன் பத்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய வசத்தின் காரணமாக இந்த யோகம், இது யோகம் தான் சொல்லணும், யோகம் அமையப்பெறுகிறீர்கள். ஏனென்றால் சனிப்பெயர்ச்சி ஆகி இந்த எந்த விதமான மாற்றமும் கிடைக்கவில்லையே என்று ஏங்குகின்றவர்களுக்கு, அதே போல சனி வக்கரமடைந்த போதிலும் கூட இன்னும் எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படவில்லை என்று ஏங்குகின்றவர்களுக்கு இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே உங்களுக்கு அனைத்தும் நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த அட்டமாதிபன் தசை அல்லங்கில் ஆறுக்குடையவன் தசை நடக்காமல் இருக்கும் பட்சத்தில் இந்த நான் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து நிச்சயமாக நடந்தேறிவிடும். கெட்ட இடங்கள் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பணிச்சுமை குறையும், சக ஊழியரிடையே நல்ல நட்பு பாராட்டப்படும், மேலதிகாரிகளின் நட்பும் சபார்டினேட் கிளாஸ், அதாவது சபார்டினேட்ல உள்ளவர்களும் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய கட்டமாக விளங்கும். ஒன்பது பன்னெண்டு அதிபதியாகிய சூரியன் பத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனாருக்கும் கூட உங்களை விட்டு உங்களோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பும், தூர தேசத்தில் சென்று வசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படுகின்றது. அது வந்து நல்ல மாற்றமாகத்தான் இதுல தெரிகின்றதை தவிர அதாவது இறக்கு இறங்கு முகமாக அது தெரியவில்லை. ஆகையினால இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு துவக்கத்திலிருந்தே நல்ல யோகம் ஆரம்பம் ஆகின்றது.
அதே போல பன்னிரெண்டாம் இடத்துல கன்னில கேது அமர்ந்து அதை உங்களுடைய மூன்று ஆறுக்குடைய கிரகமாகிய குரு பகவான் வந்து அதை பார்த்துட்டு இருக்கார். அப்படி பார்க்கறது வந்து உங்களுடைய செலவுகள் வந்து கட்டுப்படுத்தப்படுகின்றது. பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற க பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கின்ற வரைக்கும் வைத்திய செலவுகள், இதர எதிர்பாராத சில அனாவசிய செலவுகளெல்லாம் வந்து போய்கொண்டிருந்துச்சு. அதாவது சாப்பிட்றதுக்கு இவ்வளவு செலவழிக்கிறோம், ஆனால் சாப்பாடு சுவை இல்லாமல் போயிருக்கும். அந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்படிப்பட்ட செலவுகளெல்லாம் கடுமையாக ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு வைத்திய செலவும் கொஞ்சம் கடுமையாகவே ஏற்பட்டிருக்கும். அதே போல் உடல் உபாதைகள் இருந்து வந்த சில பேருக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து அந்த குறைகள் தீரும், ஆரோக்கியம் பெருக ஆரம்பிக்கும். அந்த சூரியன் புதன் சேர்க்கை என்பது என்ன அப்படின்னு சொன்னால், அரசு மேலதிகாரிகள் சம்பந்தப்பட்ட, அதாவது அதிகாரம் படைத்த பெண் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு உபகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு கட்டமாக அமைகின்றது. பதினொன்றுக்கு அதிபதியாகிய சூரியன் வந்து பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அரசு சம்பந்தப்பட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதாவது ரொம்ப செலவு எடுத்துருமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு வந்து செலவு இல்லாமலேயே உங்களுடைய மனுக்களுக்கு வந்து கண்டிப்பாக தீர்வு கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதாக இருக்கின்றது. அரசு பணியாளர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பணி உய சம்பள உயர்வும் பணி மாற்றமும் நிச்சயமாக செய்திகள் வந்து சேரும். உடனடியாக போகாவிட்டாலும் அந்த செய்திகள் வந்து கிடைக்கும். சில பேருக்கு டெப்டேஷன் பய பணியாக வேறு இடம் மாறுதலும் உண்டாகும். அடுத்தபடியாக ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியாகிய அந்த செவ்வாய் வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். சில சமயங்களில் முன்கோபம் கடுமையாக உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ரெண்டு குடையவன் தனம், குடும்பம், வாக்கு, அந்த குடும்பம் அப்படிங்கிற ஒரு கட்டம். ஏழாம் இடம் என்பது வந்து நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய இடம். இந்த ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரனாகிய விளங்கக்கூடிய அந்த செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல இருக்கின்றார். அந்த எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால குடும்பத்தில் குழப்பங்கள் கடுமையாகவே ஏற்படும். கணவன் மனைவி பிரச்சனைகள் வலுவாக தொடங்குகின்ற ஒரு கட்டமாகவும் விளங்கும். சில மனைவி வந்து சில பேர் மீது கண்டிப்பாக சந்தேகம் ஏற்படுவது இயல்பாக ஏற்படும். உங்கள் மீது சந்தேகம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளும் அந்த மாதிரி இருக்கும். அடிக்கடி அந்த ஒரு பெண்ணுடைய கால்ஸ் வந்து அடிக்கடி வந்து கொண்டிருக்கும். சக ஊழியராக கூட இருக்கலாம். அது வந்து தவறான சமயத்தில் வருகின்ற கால்ஸ் அப்படிங்கிறதுனால அது வந்து த சந்தேகிக்கக்கூடிய வகையில் அது வந்து சேரும். அதே போல் தொழில் முறையில், உத்தியோக முறையில் வந்து சக பெண் ஊழியர்கள் வந்து உங்களுக்கு நட்பாக வரக்கூடிய ஒரு கா வாய்ப்பாகவும் இருக்கின்றது. திருமணமாகாதவர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் காதல் கனியும் நேரமாக அமையும். அதாவது என்னன்னா, எட்டாம் இடத்துல செவ்வாய் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மூர்க்கத்தனம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு உண்டு.
இந்த மூர்க்கத்தனம் என்பது காதல் செய்வதற்கும் அந்த வந்து அமைதி, அதே சமயத்தில் கொஞ்சம் மூர்க்கம் தைரியம் வேண்டும். அப்படி இருந்தால் தான் காதலிக்க முடியும். சும்மா எல்லாருமே காதலிச்சிட முடியாது. அதுக்கு ஒரு மன துணிச்சல் தைரியம் வேணும். அப்படிப்பட்ட துணிச்சல் இப்போ உள்ள காலத்தில் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. அது குடும்பத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ளே சில சந்தேக போர்வைகள் ஏற்படுகின்ற காரணத்தினால அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் என்ன அப்படின்னு சொன்னால் அமைதியாக இருப்பது தான் நல்லது. அந்த அமைதிக்கு நீங்கள் வந்து குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் டெக்ஸ் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னு சொன்னால் அது வந்து குடும்பத்தில் வந்து ரெண்டாக போய்விடும். சில பிரச்சனைகள் பூதாகரமாக வெடித்து விடக்கூடியதாகவும் அமையும். ஆகையினாலே அந்த சந்தேகம் தீருகின்ற வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருப்பது தான் நல்லது. இதை வந்து அமைதியான முறையில் போனீங்கன்னா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்டதாக அமையும். ஏழுக்கு உடையவன் எட்டாம் இடத்துல அந்த நண்பர்கள் கூட்டங்களும் சில பேர் வந்து நண்பர்கள் உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இது விளங்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். எதையும் எவர் என்ன சொன்னாலும் சரி உடனே நம்பி விட வேண்டாம். பங்காளிகள் பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அதாவது கூட்டணி கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்களிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். இந்த காலகட்டத்திலும் கூட உங்களுடைய மௌனம் நல்லது. அதாவது எதையுமே கொஞ்சம் பொறுத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி அமைதி காப்பது தான் உங்களுக்கு வெற்றியை தரும். மூன்று ஆறுக்கு உடைய கிரகமாகிய குரு எட்டில் இருக்கிறது நல்ல, தப்பு இல்லை. அதாவது நிறைய பேர் வந்து துளாராசிக்கு அட்டமத்து குருவா வந்துருச்சு அப்படின்னு பதறாங்க. அந்த பதட்டம் வேண்டாம். துளாராசிக்கு எட்டில் குரு வந்தால் நல்லது தானே, கெடுதல் கிடையாது. அவர் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு நல்லவர் அல்ல. இப்போ அந்த கிரகம் வந்து உங்களுடைய குடும்பத்தை பார்க்குது. அதோடு செவ்வாயோடு கூடி இருக்கின்றார். ஒரு கெட்டவனும் கெட்டவனும் சேர்ந்து இருக்கிறாங்க. இதுல குரு வந்து நல்லவன் என்ற போர்வையில கெட்டவனாக இருக்கின்றார். ஆகையினால ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய கோபம் கட்டுப்பாடுக்குள் வருவதற்கு இந்த குரு உதவி செய்வார். அதை தான் அது அந்த இடத்துல வந்து அப்படித்தான் நடக்கும். ஆகையினால உங்களுடைய சில பேருடைய தூண்டுதலின் பேரில் சில சங்கடங்களுக்குள்ள வலைக்குள்ள மாட்டி விழுகின்ற உங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் இந்த குரு பகவான் செயல்படுவார். ஆக கடன்கள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும், நோய் நொடிகள் குறையும், ஆரோக்கியம் பெருகும். வழக்கு வம்பு தும்புகள் இந்த காலகட்டத்தில் ஒதுக்கி வைப்பது நல்லது. அல்லங்கில் அதுவே ஒதுங்கி கொண்டு விடும். மூன்றுக்குரியவன் எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால சகோதர வழிகளில் வந்து பிரச்சனைகள் கடுமையாகவே ஏற்படக்கூடிய கட்டமாக இருக்கின்றது. அதையும் நீங்கள் எந்த ஒரு குடும்ப சமாச்சாரத்தில் சம்பந்தப்பட்டதில் எல்லாமே மௌனமாக, அதாவது அமைதியாக போனீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் தலை தூக்காமல் தப்பித்து கொண்டு விட முடியும். நான்கு ஐந்து கதிபதி ஆகிய சனி ஐந்தாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறி இருப்பது நல்லது. அதை விட வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால அதிகபட்சம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறார், வந்திருக்கிறாரு. திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வகையில் அந்த சனி பகவான் உலாவுகின்றார். அந்த சனிக்கு சன் கேந்திரத்தில் வந்து சந்திரன் நீச்ச பங்கம் அடைந்திருக்கின்ற காரணத்தினாலையும், சந்திரனுக்கு கேந்திரத்துல சனி ஆட்சி மூலத்திரிகோணமாகி வக்கரித்திருக்கின்ற காரணத்தினாலும், அவருக்கு கேந்திரத்துல செவ்வாய், அதாவது செவ்வாய் வியாழன் ராசி நாயகன் சுக்கிரன், சந்திரன், சனி எல்லாருமே கேந்திரத்தில் இருந்து கொண்டு வருகிறார். ஆகையினால திடீர் அதிர்ஷ்டங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது கோடிக்கணக்கான சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான பேசிக் பலனாக, அடிப்படை பலனாக வந்து சேரும். இதன் மூலமாக எதிர்காலத்தில் வாழ்க்கை வளமாகவும் நிறைந்த யோகம் கிடைக்கக்கூடியதாகவும் ஒரு பெரிய மல்டி மில்லியனராக கூடிய வரக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த மாதம் திகழ்கின்றது. அதே போல உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு வந்து இந்த மாதத்திலிருந்து ஆரம்பத்திலிருந்தே துவக்க நாள் நல்ல நாளாக அமைகின்றது. தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், உத்தியோகஸ்தர்களுக்கு பணிச்சுமை கண்டிப்பாக குறைகின்ற ஒரு காலகட்டம். வாழ்க்கையில் நிறைய எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் இருந்து பிள்ளையார் சுழி போடப்படுகின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாதம் வழங்குகின்றது. வெள்ளிக்கிழமை தோறும் இந்த ஆடி மாதத்துல வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் தரிசனம் நல்லது. அம்மன் தரிசனம் நல்லது. அதே போல சுமங்கலிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொண்டு வந்தீர்களேயானால் குடும்ப குழப்பங்கள் தீரும். வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள் விலகி உங்களுடைய சுகபோகங்கள் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகின்றது. குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன், அதே போல திருச்சி சமயபுரத்தாள் அந்த அம்மன், அதே போல கருமாரி தேவி கருமாரி அம்மன், இந்த ஆலயங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு எது அருகாமையில் இருக்கிறதோ அந்த அம்மனை போய் வெள்ளிக்கிழமை தோறும் தரிசனம் செய்வது வந்து வாழ்க்கையில் மறுமலர்ச்சி என்ற புனர்ஜென்மம் உங்களுக்கு உண்டாக போகின்றது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.